ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். ஓகேவா? நான் வந்துட்டு சொல்கிறது, நான் வந்துட்டு இன்றைக்கி நல்லபடியாக பர்த்டே கொண்டாடியாச்சு. நல்லபடியாக கேக் வெட்டியாச்சு. ஈவினிங் 7 மணிக்கு தான் கேக் வெட்டினோம். நல்லபடியாக பர்த்டே கொண்டாடியாச்சு. நல்லபடியாக பர்த்டே முடிந்து விட்டது. என்னென்ன பண்ணோன்னா, பிரியாணி செஞ்சோம், சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்துட்டு வேறு என்ன செஞ்சோன்னா ஈவினிங் கேக் வெட்டினோம். காலையிலேக்கு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். பிரியாணி செஞ்சாச்சு. எனக்கு இன்னும் கமெண்ட் ஓப்பன் ஆகலை, ஸோ சாரி, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கமெண்ட் படிக்க தெரியாதாலாம் கேட்டுறாதீங்க, எனக்கு படிக்க தெரியும், பட் ஆஃபில் இருக்குது, என்னால் எடுக்க முடியலை. அப்புறம் வந்துட்டு பிரியாணி செஞ்சோம். பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு கேக் வெட்டினோம். ஒரு 7:30 மணி இருக்கும். கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியாச்சு, கொண்டாடியாச்சு, நல்லபடியாக போச்சு. Thank you. அப்புறம் அடிக்கடி தலை சுத்தல் எதுக்கு வருதுன்னு தெரியல. அது வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தால் வருமா? என்னோடய பர்த்டே விஷ் பண்ண எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஹாப்பி, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க, கண் அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப தேங்க்யூம்மா, thank you செல்லம். இது யார் சொல்லியிருந்தாலும் ரொம்ப thank you செல்லம். ஓகேவா? அப்புறம் வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா? இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் என்னென்னா 400 சில்ட்ரன்னு சொல்ல முடியாது, ரவுண்டாக டோட்டலாக 500 ரூபா வந்துடுச்சு. நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி காலர் வச்சு போடுறது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வாங்கினேன். கலரும் நல்லாயிருக்கு, கிளாத்தும் நல்லாயிருக்கு. நம்ம இங்கே மேலே ஒரு பஃப் வந்துடும்.
நம்ம வந்து கடையில் வாங்க வேண்டியதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வரீங்க, எனக்கு லைக் கொடுங்க, ஓகேவா? கமெண்ட்டு கொடுங்க. நான் வெளியில் லைவ் போட்டு.